இன்னைக்கு டூயட் ரவுண்டில் திவினேஷ் பிரதீபா பாடிட்டாங்க. பாசமலர் திரைப்படத்துக்காக மலர்ந்து மலராத பாதி மலர் போல பாடல அழகா அருமையாக பாடினாங்க. ஒரு தெய்வீகமாக இருந்துச்சு அவங்க பாடினது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. விஜயபிரகாஷ் சொல்வார், அவ்வளோ அழகாக பாடினீங்க, இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு தெய்வீக கலையாக இருந்துச்சு, கோவிலிருந்து கேட்குற மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு தான் நீங்கள் பாடினீங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. திவினேஷ் சொல்லுவார், திவினேஷ் நீங்கள் வார வாரம் வந்து ஒரு பாடலை பாடினா ரொம்ப சூப்பராக இருக்கும், அதே மாதிரி நீங்கள் பாடும்போது எல்லாமே சினி சார் அழுதுறாரு, அந்த அளவுக்கு நீங்கள் பாடுறீங்க, நீங்கள் எப்போ பாடினாலுமே சினி சார் அழுதுட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. அப்படி சொன்னோடனே திவினேஷ் போயிட்டு சினி சாரை வந்து ஹக் பண்ணி ஒத்தெல்லாம் கொடுக்குறாருங்க. சினி சாரும் திவினேஷை தூக்கி மேலாம் வச்சுக்கிறாரு. பார்க்க அழகா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. அவர் சொல்லுவார், திவினேஷ் டிவைனேஷ் தான் சொல்லுவார். அதே மாதிரி சொல்லுவார், பிரதீபா சொல்லுவார், நீங்கள் ரொம்ப அழகாக பாடினீங்க, திவினேஷை நாங்கள் எப்பயுமே கொண்டாடுவோம், அதே மாதிரி உன்னையும் கொண்டாடுவோம், உங்கள் வாய்ஸ் வந்து மியூசிக் எல்லாத்தையும் தாண்டி ஒரு அழகு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. சுசீலாம்மா எப்படி பாடினாங்களோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிப்பாருங்க. அதோட அவர் சொல்லுவார், கண்ணதாசன் ஐயாவை யாருன்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே திவினேஷ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. அதோட திவினேஷை வந்து இன்னொரு பாடலை பாட சொல்லுவார், மனிதன் மாறிவிட்டான் மரத்தில் ஏறிவிட்டான், அந்த பாடல் வரியை தினேஷ் பாடி காட்டினாருங்க. சூப்பராக இருந்துச்சு, பார்க்க அழகா இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, அவர் சொல்லுவார், கண்ணதாசன் பாட்டை இவன் நமக்கு சொல்லி கொடுக்குறான்னு சொல்லி சொல்லுவாருங்க. அது மட்டும் இல்லைங்க, அர்ச்சனா சொல்லுவாங்க, எம்எஸ்வி ஐயா கண்ணதாசன் ஐயா அவர்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஏஆர் ரஹ்மான தெரியும், அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான தெரிஞ்சவங்களுக்கு கண்ணதாசன் ஐயா எம்எஸ்வி ஐயா தெரிய வச்சது, அவங்கள கொண்டாட வச்சது எல்லாமே திவினேஷ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிப்பாருங்க. அவர் சொல்லும் போது அதே அமைதி அப்படியே இருப்பார், அவருக்கு ஒன்றும் சொல்லவே தேவையில்ல, அதே அமைதியாக தான் இருப்பாருங்க. பார்க்க அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் பாடும்போது திரும்பியும் ஜூனியர் சீசன் 4க்கு போன மாதிரி இருந்துச்சு. ஜூனியர் சீசன் 4ல எப்படி எல்லாரும் பார்த்து ரசிச்சோமோ அதே மாதிரி இருந்துச்சுங்க. அதே ஃபீலிங் தான் இருந்துச்சு பார்க்குறப்ப, ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி இன்னைக்கு கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க முரளி அதர்வா, அவர் வந்திருந்தாரு. அவரை மேடை கூப்பிடுறாங்க. அவரை கூப்பிட்டு அவங்களோட அப்பா படத்துல ஒரு பாடலை படிக்க சொல்றாங்க. அவங்க அப்பா நடித்த படத்துல ஒரு பாடலை பாட சொல்றாங்க. அவர் பாடுறாருங்க. அவர் மட்டும் இல்லை, அவரோட சேர்ந்து Saindhavi ma'am, Shweta ma'am, Pradeepa, Divinesh எல்லாருமா சேர்ந்து ஒரு பாடலை பாடுறாங்க. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா பாடலை பாடினாங்க. ரொம்பவே அழகா பாடினாங்க, அழகா இருந்துச்சு. அதர்வா சொல்லுவாரு, ஃபர்ஸ்ட் டைமா மேடையில அப்பாவோட பாட்டு எடுத்து பாடுறேன்னு சொல்லுவாருங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவாரு. எனக்கு இந்த சான்ஸை கொடுத்ததுக்கு நன்றி, அப்பாவோட பாட்டை முத முதல்ல எடுத்து நான் பாடுறேன், இது வரைக்கும் பாடினதில்லை, இன்னைக்கு தான் முதல் தடவையாக பாடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. அதோட பிரதீபாவுக்கும் திவினேஷுக்கும் பிளாட்டினம் ஸ்டார் தான் கிடைக்குதுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, பார்க்க அழகா இருந்துச்சு. விஜய் பிரகாஷ் சார் சொல்லிருப்பாரு, வார வாரம் திவினேஷ் வந்து ஒரு பாடல பாடினா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.